Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல முட்டாயை பார்த்தோன்னே வர பூனையில இருந்து ஸ்விம்மிங் பூலுக்குள்ள மூங்க வர ஜிராஃபி வரைக்கும், மேற்கொண்டு நாய் தட்டுல சாப்பாட்டை பார்த்தோன்னே ஷாக்காவா கடல் கண்ணிக்கு மீன் போடாதால கோச்சிட்டு போவானே பல விதமா பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? நான் மொத மாடியில தூங்குறவரே அவங்க தொப்பையை காய போறதுக்கு அதை போடலாங்க, துணி காய போறதுக்கு போட்டுருக்காங்க. எஞ்சி உள்ள போங்க.
சாலா நீ யாருடா?
திருட்டு பையன் உயரம் இருக்கும்போது கையும் களவுமா மாட்டிங்கன்னா சார் சொல்லுங்க சார், எதனா ஹெல்ப் பண்ணணுமா? ஆமா ஹெல்ப் பண்ணணும். இந்த வானல்ல ஒரு ரக்குனை மட்டும் நல்லா வருகிற மாதிரி ஒரு மாஸ்டர் வேணும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
வாழ்க்கைன்னா ஆயிரம் பிரச்சனை வரதா செய்யும், ஆயிரம் ரிஜெக்ஷன் வரதாண்டா செய்யும். அதுக்குன்னு கிச்சன் மூலையில உக்காஞ்சிங்கன்னா
காலையில ஒருத்தன் தம்பியை சண்டை கிழத்துட்டான் நண்பர்களே, அவன் கூட சண்டை போட தான் போறேன் நண்பர்களே.
பீச்சுக்கு போகும்போது நல்லா பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு ஜாலியா வராங்க. வரும்போது என்ன மனுஷனாவே கண்டுக்க மாட்டேங்கிறான். எவ்வளவு சூப்பரா சமைக்கிறாங்க, வாசனை வருதான்னு பாத்தியா? ஐயோ அரை மணி நேரம் ஆனாலும் வராது. பேனர்ல எப்படா வாசனை வரும்?
வருதுப்பா, வாசமும் வருது.
ஒரு வினோதமான சவுண்ட் எடுத்துட்டு போயிட்டு அவன் காது கிட்ட வச்சுட்டு ஓட ஓட
Kill John Lennon. Kill John.
ஏங்க கன்சர்ட்டுக்கு வந்து அவரு ரசிக்கலங்க, அவர் வீட்டு நாய்க்கு வீடியோ கால் பண்ணி காமிக்கிறாரு. என்ன மனுஷன்,
என்ன மனுஷன்! உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அவனுக்கு பிடிச்ச ஐட்டத்தை தட்டுல வச்சுட்டு கொஞ்சம் அடி தள்ளி நில்றான்னா இவன் சொல்றதை கேட்கலாமா இல்ல என் மூளை சொல்றதை கேட்கலாமா?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா.
ஓடுறீங்களே நீங்க பாட்டுன்னு ஓட வேண்டியதுனடா. உங்க பேச்சுக்கு நான் வந்தேன்னா அது நான் மூக்குல ரெண்டு குத்து குத்திட்டு போறது. ஹலோ எஸ்யூஸ்மி, முடி வெட்டுறேன்னு கூட்டு போயிட்டு காதுக்கு மட்டும் கலர் அடிச்சுட்டு கூட்டு வந்துக்கிறீங்களா? இதெல்லாம் நியாயமா? இது என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கே அடையாளம் தெரியல, ஒழுங்கா மாத்தி விடுங்க.
ஏய் சூப்பரா இருக்கிறப்பா.
பெட்ல தூங்கணும்னு பாவமா வந்து நின்னா இத்துணூண்டு இடம் கொடுத்தா எங்க ஏறி படுத்துனுங்கிறான் பாருங்களேன். சாக்லேட்டை காட்டுற வரைக்கும் தான் சாதா பூனை, அந்த சாக்லேட்டோட நெடி மூக்குல ஏறுச்சு. அவங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசுறாங்க போல, நம்ம எதுக்கு இந்த பக்கம் போய்கிட்டு சுத்திட்டு போயிடலாம் வாங்க.
சார் ஒரு மணி நேரம் ஸ்விம்மிங் பூலுக்கு நூறு ரூபான்னு ஆஃபர் போட்டிருக்கிறீங்க. போட்டிருக்கேன் தான், ஆனா உன் முட்டிக்கால வரைக்கும் தான்டா தண்ணியில இருக்கும், பரவாயில்லையா? ஓகே சார் எஸ்எஸ்மி கொஞ்சம் தள்ளிங்க. ஐயோ சாரிங்க சாரிங்க, தெரியாம மெரிச்சிட்டாங்க. ஐயோ தெரியாம. நீ நீ எல்லாம் எதுக்கு வெளியே போற சொல்லு? எதுக்கு ஃபர்ஸ்ட் நீ எதுக்கு வேலைக்கு போற?
கொய்யால வாடா. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இல்ல எனக்கு புரியல, எவ்வளவு அதிகாரமா வந்து மணி அடிச்சு சாப்பாடு உனக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சாப்பாடு போறதுக்கு தான் நான் இங்க வேலை செஞ்சுருக்கிறேன்னா.
ஏமோ யாருமா வீட்டுல? ஏமோ வாமா வெளியே. ஏமோ ஏமோ வாரியா புல்ட்டு சோற கொண்டு வரவா?
ஆ வந்துட்டார் இந்த வீட்டோட பெரிய மனுஷரு. எப்படி வராரு பாருங்க. என்னடா என்ன இந்த பக்கம்? அதே ஒண்ணும் இல்ல, உன்ன மாதிரி பத்து நாள் குளிக்காதவன் நான் கிடையாது, டெய்லி குளிப்பேன், அதெல்லாம் டவல் கொண்டு போறேன். ஏதோ சொல்ற மாதிரி வந்து அமைதியா இருக்க, மறுபடியும் ஏதோ சொல்ற மாதிரி வந்து அமைதியா இருக்க. அந்த பச்சை புள்ளை ஏங்க ஏமாத்துறீங்க?
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
அவர் மட்டும் என் டிராவல பொருளாமா, என் லேப்டாப்பை தொல்லாமா, என் கம்ப்யூட்டரை உடைக்கலாமா? நான் மட்டும் ஒரு வீட்டை தொடவே விடாதான். சரி சாப்பாடை கையில வச்சிருக்கோமே, இப்ப எது சொன்னாலும் செய்வானேன்னு சொல்லிட்டு உக்காரு ஊர்லன்னா கொஞ்சம் தள்ளி ஊர்ல சொல்லிருக்கணும்னு நினைக்கிறேன்.
Down. Roll over. Oh.
இது என் வீடுடா, பத்து வருஷமா இருக்கிறேன் நான் கூட இப்படி ராஜ நட நடந்தது இல்ல. அவனை பாத்திய பாட்டு பாடிட்டு எவ்வளவு ஒய்யாரமா நடந்து வந்துனுங்கிறான்.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
நீங்க முன்னாடி இருக்கிறவங்களுக்கு சோறு போட்டீங்களா, பின்னாடி ஒரு ஜீவன் நின்னுகிட்டு இருக்குது, அவனை பாத்தீங்களா? திடீர்னு ஏதோ ஒரு சைரன் சத்தம் ஓன்னு ஆரம்பிக்க இவன் கண்ணு ரெண்டும் பிதுங்கிருச்சு.
பயப்படுறியா குமாரு?
அரை மணி நேரமா என் மேல அந்த நாய்ங்க கையே வைக்கல. ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பாக்குறேன், எவனும் என்னைய தொடல, அட்டாக் தான்.
கவனிச்சிடுறேன் இருங்க, லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஒழுங்கா உன்னுடைய தொப்பையை காமிச்சிரு, இல்லாட்டி சோற கட் பண்ண. ஏய் தொப்பலா இல்லடா, சிக்ஸ் பேக்ஸ். இப்ப ரெண்டு நாளா எக்ஸசைஸ் கொஞ்சம் கூட பண்ணி சிக்ஸ் எயிட் பேக்ஸ் ஆயிருச்சு.
Hey you, show me your belly. Oh, I got your belly. Yeah? Oh.
நிக்காதடா உக்காடுறான்னா அவர் உக்காந்துட்டாரான். இல்ல இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டு வரானுங்க அவனுங்க?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
Phantom, sit. Good boy.
மண்டையில ஒரு கேப்பை மாட்டி விட்டு தலைவரை பாதை இந்த பக்கம் இருக்குது, அங்க எங்க நீங்களே ஒரு பாதையை உருவாக்கினுங்கிறீங்க.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
ஏங்க கழுத்து கீழே பார்க்கும்போது நல்லா புசு புசுன்னு மூடி நல்லா தாங்க இருக்குது. அது என்ன மண்டை மட்டும் மழை காலத்துல ஓப்பன் பண்ற குடை மாதிரியே இருக்குது.
என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சுட்டான், உடனே நீ கிளம்பி வா.
இங்க வாங்கலாம், இதான் உங்களுக்கு வேலையா? எங்க எங்க எந்த தெருவில் எப்ப எப்பெல்லாம் போனா சண்டை போடணும் எதனா டைரி எதனா எழுதி வச்சிருக்கிறீங்களா?
புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா பொறுக்கி. நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
தெருவுல பூனை வளர்க்குறாங்க, அதுக்குன்னு ஒரு தெருவுக்கு ஓராயிரம் பூனையா வளர்க்குறது. இளநீ மரத்துல இருந்து ஒரு இளநீ ஊந்துதுன்னா போதும், எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருதுங்க.
யாரா அந்த பயலுக?
Wait a minute.
உக்காந்துட்டு தூங்கி பார்த்திருப்பீங்க, படுத்துட்டு தூங்கி பார்த்திருப்பீங்க, நின்னுகிட்டு சோஃபா மேல மூஞ்ச தூக்கி வச்சு தூங்கி பார்த்துருக்கீங்களா?
அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
எப்படி உக்காந்துக்கிறான் பாருங்க சார். இந்த ஹோட்டல்ல பொங்கல்ல பார்சல் பண்ணி வீட்டுல வந்து திறந்த உடனே அப்படியே செட்டா இருக்கும்ல, அந்த மாதிரி கை காலு வாலு எதுவுமே தெரியல. ஐயோ வந்துட்டானா? டேய் கிட்ட வந்துடாத, கிட்ட வந்தனா நான் நக்கியே மூஞ்ச கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். ஆ வந்துட்டான், மாட்டிக்கினா.
Tommy, no!
நல்லா இருக்கு.
நீங்க ஜூஸ் தானமா எடுக்கிறீங்க, கீழே இருக்கிற தலைவரையே அப்படி முறைக்கிறாரு எங்களை. கிட்ட வராதரா பயமா இருக்குதுடான்னா அவன் அப்பதான் படத்துல வர பிஜிஎம் எல்லாம் போட்டு இன்னும் ஸ்லோ மோஷன்ல வந்துனுங்கிறான்.
Don't come any closer. Coconut. Please just go away. Oh my god!
ஏங்க அவர் வாழ்ற வாழ்க்கையெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க அவர்லாம் ரூம் உள்ள சாப்பிட மாட்டார், வெளியே இயற்கையோட இயற்கையா சாப்பிடுவார். அப்படியே சாப்பிட்டாலும் டெய்லி ஒரு லெக் பீஸ் இருக்கணும் அவருக்கு.
Honey chicken sir. Honey chicken, come on, come on. Honey chicken. Hey, hey, leave it, leave it.
அவர் ஒரு பாஷை பேசுறாரு, ஆனா அந்த பாஷை இந்த கலியுகத்துல வாழ்ற யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. கிமு ரெண்டாயிரம் நூற்றாண்டுல வாழ்ந்துக்கிறாங்க தெரியுமா, அவங்கள கூட்டு வந்தீங்கன்னா புரியும்.
I'm still only in Saigon. Every time I think I'm gonna wake up back in the jungle. When I
தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
அவரோட அழகை மொத்தமா சடனா காட்டிங்கன்னா நீங்களாம் பயந்துருவீங்க. ஆனா கீழ இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல கொண்டு போறேன்.